யாழ் பழைய பூங்காவிற்குள் தான் உள்ளக விளையாட்டரங்கு வேண்டும், யாழில் போராட்டம். அணையா விளக்கு உடைக்கப்பட்டமைக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி முறைப்பாடு. யாழில் தரையிறங்கிய அமெரிக்க விமானம். நாடாளுமன்றத்தை அவசரமாக கூட்டுமாறு நாமல் கோரிக்கை. இயற்கை பேரழிவுகள் மீண்டும் நிகழாதிருக்க நீண்ட கால திட்டங்கள், ஜனாதிபதி வலியுறுத்து. ஊர்காவற்துறை பிரதேச சபை பாதீடு இரண்டாவது தடவையாகவும் தோற்கடிப்பு. இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல், கிளர்ந்தெழவுள்ள யாழ்ப்பாண கடற்தொழிலாளர்கள். அணைக்கட்டில் ஏற்பட்ட சிதைவினை மண்மூடை கொண்டு அணைக்கட்டை பாதுகாக்கும் முயற்சியில் விவசாயிகள். பாலம் புனரமைப்பு பணியில் ஈடுபடுவதற்காக இந்திய ராணுவ பொறியியல் அணியைச் சேர்ந்த 37 இந்திய ராணுவத்தினர். தொல்பொருள் திணைக்களத்தினால் நடுகை செய்யப்படும் பெயர் பலகையை தடுக்க முயன்ற 56 பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவி, சுமந்திரன் விடுத்துள்ள கோரிக்கை. மட்டக்களப்பில் காவல்துறை காவலில் இருந்த தமிழ் இளைஞன் மரணம், சாணக்கியன் எம்பி விடுத்த கோரிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டரங்கு அமைப்பதற்கு மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு வழங்கியுள்ள நிலையில் விளையாட்டரங்கு வேண்டும் என கோரி யாழில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் சென்ட் போஸ்கோ ஆரம்ப பாடசாலைக்கு முன்பாக விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள் என தம்மை அடையாளப்படுத்திய சிலரும் சிறுவர்கள் உள்ளிட்ட விளையாட்டு வீரர்கள் சிலரும் இணைந்து போராட்டத்தை ஆரம்பித்து அங்கிருந்து மாவட்ட செயலகத்துக்கு பேரணியாக சென்று மாவட்ட செயலர் மா பிரதீபனூடாக ஜனாதிபதிக்கு மகஜர் ஒன்றினையும் கையளித்துள்ளனர். பேரணியாக சென்றவர்கள் பழைய பூங்கா பகுதிக்குள் சென்று அங்குள்ள கட்டடங்களை கட்டி இந்த கட்டடங்கள் அமைக்கப்பட்டுள்ள போது தற்போது சமூக சூழல் தொடர்பில் கருத்து தெரிவிப்பவர்கள் எல்லாம் எங்கே போயிருந்தீர்கள் என கேள்வியும் எழுப்பியிருந்தனர். யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் அமைக்கப்படும் உள்ளக விளையாட்டரங்கின் பணிகளை உடனடியாக நிறுத்துமாறு கடந்த 5ஆம் திகதி யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை கட்டளை வழங்கியுள்ளது. யாழ்ப்பாணம் பழைய பூங்கா பகுதியில் 12 பரப்பளவு காணியை கையகப்படுத்தி அதில் உள்ளக விளையாட்டரங்கினை விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் சுமார் 370 மில்லியன் ரூபாய் செலவில் அமைக்க கடந்த 23ஆம் திகதி விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில்குமார் கமகே, சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோர் நாட்டி வைத்தனர். இந்நிலையில் பழைய பூங்காவில் நூற்றாண்டு கால பழமையான மரங்கள் காணப்படும் நிலையில் அவற்றை அழித்து உள்ளக விளையாட்டரங்கு அமைக்கக்கூடாது என பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றில் பழைய பூங்காவில் அமையவுள்ள விளையாட்டரங்கினை உடனடியாக நிறுத்துமாறு கோரி வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கின் மீதான விசாரணையின் போது மைதானம் அமைக்கும் பணிகளை உடன் நிறுத்துமாறு 14 நாட்களுக்கு இடைக்கால தடை கட்டளையை வழங்கிய மன்று எதிர்த்தரப்பினை தமது ஆட்சேபனைகள் பதில்களை முன்வைக்கவும் காலம் வழங்கியுள்ளது.
எந்த ஒரு கட்டடம் அமைக்கப்படாமல் இருந்தால் இந்த வரலாற்று பாரம்பரியம் மிக்க ஒரு பிரதேசத்தை பாதுகாப்பதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம், நாங்களும் அது ஒத்துழைப்பு வழங்க தயாரிக்கின்றோம். ஆனால் உண்மையிலே இந்த யாழ் மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், அந்த உள்ளரங்கங்கள் என்பது மிக அரிதாக இருக்கின்றது. முக்கியமாக வந்து சகல வசதியும் கொண்ட உள்ளரங்கம் வந்து யாழ்ப்பாணத்திலே பல்கலைக்கழகத்திலே மட்டும்தான் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய உள்ளரங்கங்கள் வந்து மிக சிறியவை. ஆகவே பல்கலைக்கழகத்திலே எல்லா நேரத்திலும் வெளியார் பயன்படுத்த முடியாது. ஆனால் இன்றைக்கு எல்லா வீரர்களும் இன்றைக்கு சர்வதேச ரீதியாக எங்களுடைய பிள்ளைகள் வந்து தங்களுடைய சாதனைகளை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உள்ளரங்கங்கள் கட்டமைக்க வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே நாங்கள் இங்கே படித்த பழைய மாணவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து அனைத்து பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்றும் போது இங்கே தரையிலே பயிற்சி பெற்று அங்கே உள்ளரங்கள் விளையாடும் போது மிகுந்த சிரமத்துக்குள்ளாகினார். ஆகவே அதன் அவசரமாகத்தான் அந்த உள்ளரங்கம் அமைக்கப்பட்டது. அதே போல எங்களுடைய வீரர்கள் உண்மையிலே எங்களுடைய பாடசாலை மாணவர்கள், இளைஞர்கள் தேசியத்திலே சர்வதேசத்திலே சாதிக்கணும்னு சொன்னால் உள்ளரங்கம் என்பது கட்டாய நிச்சயமாக அவசியம் என்பதை நாம் முதலாவது இந்த பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் அனைவரும் அரசியல்வாதி அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, அமைக்கின்ற இடம். இங்கே வந்து இவர்கள் சொன்னார்கள், இப்ப ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தார்கள், 3 இடங்கள் தெரிவு செய்யப்பட்டது, 3 இடங்கள் தெரிவு செய்யப்பட்டது, 3 இடங்கள் தெரிவு செய்யப்பட்டது சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கு தான் தெரிவு செய்யப்பட்ட ஒழிய உள்ளரங்க விளையாட்டு அமைப்பதற்கு எப்பயும் தெரிவு செய்யப்படவில்லை. செம்மணியிலே கொண்டே கட்டிடுமா? செம்மணி சதுப்பு நிலத்திலே கொண்டே கட்டிடுமா? அடுத்தது இன்னும் வந்து அங்கே இருக்கின்ற அந்த அகழ்வாராய்ச்சி என்ன முடியவில்லை. செம்மணி சதுப்பு நிலத்தை கட்டுவோம் பல அதுக்கு அந்த ஸ்ட்ரக்சருக்கே பல நூற்றுக்கணக்கான கோடிகள் தேவை. அப்ப இன்னைக்கு வந்து சர்வதேச விளையாட்டு மைதானம் வந்து எங்களுடைய மண்டியில் அமைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுது. உள்ளரங்கு வந்து ஒரு மிக குறுகிய பிரதேசத்தை கொண்டு உள்ளரங்கு அமைப்பதற்கு மரங்களற்ற ஒரு பிரதேசத்தில் தான் அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இங்கே எந்த ஒரு புதிய மரங்கள் எவையும் தரிக்கப்படவில்லை. ஆனால் எனக்கு தெரியும், நான் சிறுவனாக இருந்த காலத்தில் இந்த யாழ் செஞ்சோன்களிலே கடந்த 11 வருடங்களாக 77ஆம் ஆண்டிலிருந்து 86ஆம் ஆண்டு வரை 11 வருடங்களுக்கு நான் அங்கே விடுதியிலிருந்து கல்வியேற்றினான். இந்த இதில் இருந்த இப்ப தற்போது பிரதேச செயலகம், தேர்தல் திணைக்களங்கள், இப்படி எங்களுடைய வடமாகாண மின்சார சபை அமைக்கப்பட்ட இடங்களில் பாரிய மரங்கள் அப்போது நின்றது. அந்த பாரிய மரங்கள் தரிக்கப்பட்டுத்தான் இந்த கட்டிடங்கள் தற்போது அமைக்கப்பட்டிருக்கே தவிர அங்கே வெட்ட வெளிக்கு அமைக்கப்படவில்லை. அப்போது இந்த சூழலியலாளர்கள் வருடத்துக்கு ஒரு முறை தங்களை கார்த்திகை மர நடுகை மாதம் என்று சொல்கின்ற கொண்டாடி கொள்கிற சூழலியலாளர்கள் எங்கே போனார்கள்?
அல்லது இந்த மரநடுகை ஆர்வலர்களால் நட்ட மரங்கள் எத்தனை முளைச்சிருக்கு, அவர்கள் அதே இடத்துல திருப்பி கொண்டு நடுவார்கள். இதான் நடக்கிறது. இங்கே நடப்படுற மரங்களவையும் பராமரிக்கப்படுவதில்லை. ஆகவே உண்மையில வந்து இந்த பூங்கா எனக்கு தெரியும் வரலாற்று ரீதியாக 100 வருஷத்துக்கு மேலே கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றது. எங்களுடைய சுப்ரம் அதுக்கு இதுக்கு பதிலாக இது வந்து அப்போ வெள்ளக்காரர் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இது வந்து அந்த ஆளுநர் மாளிகைக்குரிய இடமாக இருந்தது. அப்போது வெளி பார்வையாளர்கள் பொதுமக்கள் போவதற்கு தடை விதிக்கப்படுறது. அதுக்கு பின்னர் இன்று வரைக்கும் நீங்கள் சுதந்திரமாக இந்த பூங்காக்களை யாரும் போய் வர இயலாது. இந்த கேட்டை நீங்க தாண்டி நீங்க போயிடலாம் உங்களுக்கு. இது யாருக்காக இப்ப நாங்க பேணி பாதுகாக்கிறோம்? இயற்கை சூழலுக்கு வந்து போதிய மரங்கள் யாழ் நகர்ப்பகுதியில் போதிய மரங்களுக்கு எங்கட புவியியல் பேராசிரியர் சொல்றாரு, யாழ்ப்பாணத்துல நகர்ப்பகுதியில் மரங்கள் கூடிச்சு, அதனால வந்து விளைச்சல்கள் குறைவா இருக்கு. தென்னை மரங்கள் எல்லாம் டவுன் ஏரியா நெருக்கமாக இருக்கிறது, விளைச்சல் இல்லை. ஆகவே இதுல இருந்து வர ஆக்சிஜனால தான் நாங்கள் எல்லாரும் வாழ போறோம். யாழ்ப்பாண மக்கள் எல்லாரும் செத்து போறாங்கன்னு சொல்லி கவலைப்படுறதெல்லாம் சூழலியலாளர்கள் ஆர்வலர்களோ கவலைப்படுறதும் எனக்கு வேடிக்கையானது. இங்கே குறிப்பிட்டு செல்லக்கூடிய என்ன மரம் இருக்கிறது? கடந்த 100 வருடங்களுக்கு மேலாக ஏழுமலை புருவானுங்க எனக்கு தெரியும், 50 வருஷம் வரலாறு எனக்கு தெரியும். 50 வருஷம் அந்த 40 வருஷத்துக்கு இந்த சென்ட் ஜோசப்ல நான் கல்வி வேண்டதான். ஆகவே 50 வருஷம் 100 வருஷம் வரலாற்று கொண்ட இதுல 200 வருஷம் வரலாறுன்னு சொல்லி 100 வருஷம் இந்த எந்த ஒரு பொதுமக்கள் பாவனைக்காகவும் திறந்து விடப்படாத ஒரு பூங்கா. இதை யாருக்காண்டி நீங்க பாதுகாக்கிறீங்க? இது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல வைக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் தற்போது பாதுகாக்கப்படுகின்றதா? ஒன்று மணி நாங்கள் சொல்லுவோம், ஆங்கிலேயராலே கட்டப்பட்ட இந்த கச்சேரியை இடிக்கக்கூடாதுன்னு சொல்கின்ற இந்த சமூகம், ஆங்கிலேயராலே வெள்ளக்கார ஆட்சி காலத்துல வந்து நடப்பட்ட இந்த மரங்களை பாதுகாக்கணும்னு சொல்லப்பட்ட சமூகம், எங்களுடைய மன்னர் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட அரண்மனைகளை பாதுகாப்பதற்கு என்ன முயற்சி நீங்க செய்தீர்கள்? இங்கே நிறைய எங்களுடைய மரபு சின்னங்கள் யாழ்ப்பாணத்தில் நிறைய இருக்கின்றது, வடக்கு மாநிலத்தில் நிறைய இருக்கின்றது. இவர்கள் இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல்வாதிகள் இங்கே தற்போது ஒவ்வொரு நாளும் சங்கிலியன் மந்திரி அரண்மனை ஒவ்வொரு நாளும் கீழே கொட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே உண்மையிலே இவர்கள் அதனை பராமரிப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கின்றார்கள்? ஆனால் பிரிட்டிஷ்காரத்திலே ஸ்தாபிக்கப்பட்ட இந்த முன்னே தெரிகின்ற எங்களுடைய பழைய கச்சேரியை பாதுகாக்கிறதுக்கும் அவர்கள் வாழ்ந்து அனுபவிச்ச அந்த பூமியை பாதுகாக்கிறதுக்காக எங்களுடைய ஆட்கள் ஓடிக்கொண்டிருக்கணும். இங்க வந்து நீங்க அனைத்து பொதுமக்களும் இன்றைக்கு உண்மையில வந்து இவர்களுடைய பேச்சுகளை நம்பிக்கொண்டு வீட்டில் இருக்கிற அல்லது சமூக ஊடகங்களை கருத்து தெரிவிக்கின்ற அனைவரும் வந்து தயவு செய்து ஒரு முறையாவது வந்து இந்த பழைய பூங்காவை நீங்க சுற்றி பாருங்கள். அதற்கு பின்னர் இந்த பிள்ளைகளுடைய இந்த சிறுவர்களுடைய கோரிக்கை நியாயமானதா நியாயம் அற்றதா என்பதை நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. தயவு செய்து உண்மையிலே நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் பண்பாடுக்கு எந்த ஒரு அபிவிருத்தி வந்தாலும் அதை குழப்புற பண்பாடு, எங்களுடைய மரபுகளை பாரம்பரியத்தை சொல்லி குழப்புற பண்பாடு தான் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், உண்மையில வந்து யாழ் மத்திய கல்லூரியுடைய ஸ்விம்மிங் பூல் எங்களுக்கு தேவை ஒரு ட்ரைனிங் ஸ்விம்மிங் பூல் தேவை. ட்ரைனிங் ஸ்விம்மிங் பூல் எங்களுக்கு தேவை. நாங்கள் இதை பற்றி தான் படிப்பிக்கிறோம். ஸ்ரீலங்காவில் டைவிங் காம்படிஷன், டைவிங்கை பழக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூலில் டைவிங் பழக்கக்கூடிய எந்த ஒரு கோச்சஸ் ஸ்ரீலங்காவில் இல்லை. இன்டர்நேஷனல் லெவலுக்கு வந்து எங்களுடைய ஆட்களை கொண்டு போகிறதுக்கு தரமான ஆட்கள் இல்லை. இங்கே இன்டர்நேஷனலுக்கு இங்கே இருந்து ஒருத்தரும் போகிற இல்லை. ஆகவே மத்திய நாங்கள் எதை கொண்டு வந்தாலும் அதை யாரு கொண்டாடுறோன்னு தான் பார்ப்போம், அதை யாரு செய்கிறான்னு தான் பார்த்து அதை குழப்பம். உண்மையில வந்து இது வந்து இந்த இதற்குரிய அடிக்கல் நாட்டு வந்து ஒரு சர்வதேச நிதி மூலம் அல்லது இல்ல புலம்பெயர் மக்கள் நிதி மூலம் இது அத்திவாரமிடப்பட்டிருந்தால் எவரும் குழப்பிருக்க மாட்டோம். தற்போது ஆட்சியில் உள்ளவர்களால் இது இந்த திட்டம் செயற்படுத்துற காரணத்தால் வந்து சில சில அரசியல் காரணங்களுக்காக இதை சில பேர் குழப்புறது முற்படும். தயவு செய்து எங்களுக்கு எதிராக இந்த இதுக்கு எதிராக தடை உத்தரவு பெற்ற போட்ட சமூக ஆர்வலரிடம் நாம் வினயமாக கேட்பதுண்டு. தயவு செய்து நீங்களும் இந்த மண்ணிலே வாழ்ந்த நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் இந்த சமூகத்திலே சமூக அவலங்களை நீங்க நேரடியாக பார்த்து நீங்கள் தயவு செய்து நீங்கள் இருக்கிற ஒரு சாதகமான உங்களை நாங்கள் எதிர்க்க விரும்பவில்லை. இது ஒவ்வொரு மனிதத்தை தனிப்பட்ட உரிமை, தன்னுடைய இயற்கையை பாதுகாக்கணும் தனிப்பட்ட உரிமை, அதில் எந்த வித மாற்றுக்கிறது இல்லை. நீங்க வழக்கு போட்டதுக்காக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் எங்களுடைய தேவையை நீங்க உணர்ந்து கொள்ளுங்க. தயவு செய்து 170 மில்லியன் வருது என்று சொன்னால் அதனை திருப்பி போட மாட்டேன். என்னை பொறுத்தவரை நான் ஒரு விரிவுரையாளர் இருந்ததில்லை, நான் ஒரு
யாழ்ப்பாணம் வரவேற்கிறது வளைவுக்கருகில் அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு போராட்ட நினைவு தூபி இனம் தெரியாத விசமிகளால் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் உடைத்தெறியப்பட்டுள்ள நிலையில் தூபியை உடைத்தெறிந்தமைக்கு எதிராக யாழ்ப்பாண மாநகர சபையின் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார்.
செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் மக்கள் செயல் எனப்படும் தன்னார்வ இளையோர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டு கடந்த ஜூன் மாதம் 23, 24 மற்றும் 25 தினங்களில் நடைபெற்றிருந்த வேளை அணையா விளக்கு ஏற்றும் சிறு தூபி அமைக்கப்பட்டு அதில் தீபம் ஏற்றப்பட்டது. அதனை அடுத்து அதனை ஒரு நினைவு தூபியாக பேணி வந்த நிலையில் குறித்த அணையா விளக்கு தூபி கடந்த அக்டோபர் மாதம் அடித்து நொறுக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டது. இதன்பின் அணையா விளக்கு தூபி அன்றைய தினமே மீண்டும் நிறுவப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் அணையா விளக்கு போராட்ட நினைவு தூபி விஷமிகளால் உடைத்தெறியப்பட்டுள்ளது.
அமெரிக்காவினால் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ள விமானம் ஒன்று யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் இன்று தரையிறங்கியது.
ඒ බලහන් උඹේ ඇප්‍රෝච් එක හෙලිකොප්ටරයක් එනවා වගේ බං.
டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்கும் உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவும் பாராளுமன்றத்தை உடன் கூட்டுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கோரிக்கை விடுத்துள்ளார்.
பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்ற நிலையியற் கட்டளை 16 அடிப்படையில் பிரதமருக்கான அதிகாரங்களின் பிரகாரம் நாடாளுமன்றத்தை கூட்ட முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அண்மைய நாட்களில் நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மழை, வெள்ளம், மண் சரிவு காரணமாக பாதிப்பு ஏற்பட்டதுடன் உயிர் மற்றும் உடைமை சேதங்கள் ஏற்பட்டிருந்தன. கல்வி, சுகாதாரம், விவசாயம், மீன்பிடித்துறை, கைத்தொழில் துறை, சுயதொழில்கள், சுற்றுலாத்துறை, ஏற்றுமதி, வணிக நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்த சீரற்ற காலநிலையினால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பாதிப்புகள் மக்களின் வாழ்க்கையைப் போலவே நாட்டின் பொருளாதாரத்தையும் மோசமாக பாதித்துள்ளது. இந்த பாதிப்புகள் தொடர்பில் இதுவரையில் உரிய மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்படவில்லை. இவ்வாறான அனர்த்த நிலைமைகளின் மத்தியில் மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் ஏற்கனவே பல்வேறு பங்களிப்புகளை வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்பதற்கு அரசாங்கம் இதைவிட கூடுதல் நடவடிக்கையை எடுக்க வேண்டும். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில் நாடாளுமன்றத்தை கூட்டி கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருமாறு பிரதமரிடம் மிக வினயமாக கேட்டுக்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கடிதம் ஒன்றின் மூலம் கூறியுள்ளார்.
எதிர்காலத்தில் பாரிய அளவிலான இயற்கை பேரழிவுகள் மீண்டும் நிகழாமல் தடுக்க நீண்டகால திட்டத்தின் முக்கியத்துவத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
பேரிடர் சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டுள்ள குருநாகல் மாவட்டத்தில் இயல்பு நிலையை மீட்டெடுப்பதற்கும் மறு ஆய்வு செய்வதற்காகவும் குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற சிறப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தின் போது நெருக்கடியை எதிர்கொள்வதில் ஒன்றிணைந்து பணியாற்றிய பொது அதிகாரிகள், போலீசார் மற்றும் முப்படை வீரர்கள் உட்பட அனைவருக்கும் ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட அத்தியாவசிய உள்கட்டமைப்புகளை மீட்டெடுப்பது, மின்சாரம் மற்றும் நீர் வழங்கல், தொலைத்தொடர்பு மற்றும் நீர்ப்பாசன அமைப்புகள், விவசாய நிலங்களை மீண்டும் பயிரிடுதல், விவசாய நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குதல், சுகாதார சேவைகளை மீட்டெடுப்பது, பாடசாலைகளை மீண்டும் திறப்பது மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை மீள்குடியேற்றம் செய்வதற்கு வசதி செய்வது குறித்து இந்த சந்திப்பின் போது விரிவான கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. இந்த நிலையில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களை எந்த சூழ்நிலையிலும் அனுமதிக்க கூடாது என்று அத்தகைய நடவடிக்கைகளை தடுக்க தொடர்புடைய சட்டங்கள் வலுப்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
எதிர்க்கட்சியினர் கடந்த நவம்பர் 12ஆம் தேதி முதல் புயல் எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்ததாக கூறி மௌனம் காத்திருந்தால் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும் என பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
நவம்பர் 12ஆம் தேதி முதல் புயல் எச்சரிக்கை குறித்து அறிந்தும் அதனை அரசாங்கத்துக்கு தெரிவிக்க தவறியமைக்காக எதிர்க்கட்சியினர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அவர் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கையில், புயல் வரவுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களமோ அல்லது நீர்ப்பாசன திணைக்களமோ அரசாங்கத்துக்கு எந்தவித முன்னறிவிப்புகளையும் வழங்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் தாங்கள் கூறியது போல் எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்தால் அரசாங்கத்தை போலவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளான எதிர்க்கட்சிகளுக்கும் இதேபோன்ற பொறுப்பு உள்ளது என்றும் கூறினார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன போன்ற எதிர்க்கட்சிகள் கடந்த நவம்பர் 12 முதல் நவம்பர் 26 வரை 14 நாட்கள் நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டன. அவர்களில் எவரும் அதனை நாடாளுமன்றத்தில் எழுப்பவில்லை. மாறாக அனர்த்தம் ஏற்படும் வரை அதை ரகசியமாகவே வைத்திருந்தனர். இத்தகைய அனர்த்தத்தை தடுக்கும் பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருப்பது போலவே எதிர்க்கட்சிக்கும் உள்ளது. அவர்களும் மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை என்றும் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கின்றார். எச்சரிக்கை குறித்து அறிந்தும் அதை வெளியிடாமல் மறைத்தமை மூலம் எதிர்க்கட்சியினரை அரசாங்கத்தை விட மோசமான குற்றத்தை செய்துள்ளதனால் அரசாங்கத்தின் மீது அல்லாமல் எதிர்க்கட்சியினர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஊர்காவற்துறை பிரதேச சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு இரண்டாவது தடவையாகவும் தோற்கடிக்கப்பட்டது. இருந்தும் உள்ளூராட்சி மன்ற சட்டங்களில் இருக்கும் விசேட சரத்துக்கமைய தவிசாளருக்கு இருக்கும் தன்னிச்சையான அதிகாரம் ஊடாக பாதீடு நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது.
ஊர்காவற்துறை பிரதேச சபையின் முதலாவது பாதீடு கடந்த 24ஆம் திகதி தோற்கடிக்கப்பட்ட நிலையில் குறித்த பாதீட்டை மீண்டும் சபையில் நிறைவேற்றுவதற்கான விசேட அமர்வு இன்று அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தவிசாளர் அன்னராசா தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது சபையின் வருமானம் ஊடாக முன்னெடுக்கப்படும் திட்டங்கள், உதவி கோரியுள்ள முன்மொழிவுகள், சிறப்பு வருவாய் முயற்சிகள் உள்ளிட்ட பல திருத்தங்களுடன் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு இரண்டாவது தடவையாகவும் சபையில் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டது. இந்நிலையில் மக்கள் நலனோ தற்போதைய தேவை கருதிய நடைமுறைக்கு ஏற்றதோ இல்லாது குறித்த பாதீடு மீண்டும் முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் நடைமுறைக்கு சாத்தியமான விடயங்களை உதாசீனம் செய்துள்ளதாகவும் கூறி உறுப்பினர்கள் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தனர்.
இந்திய கடற்தொழிலாளர்களின் எல்லை தாண்டிய மீன்பிடித்தலை எதிர்த்து எதிர்வரும் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் கடற்தொழிலாளர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளனர்.
இது தொடர்பாக வடமராட்சி கிழக்கு தொடக்கம் நெடுந்தீவு வரையான கடற்தொழில் சங்க பிரதிநிதிகள் இன்று காலை 10:30 மணியளவில் யாழ்ப்பாணம் மாவட்ட நேரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் கிருஷ்ணன் அகிலனை சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது இந்திய கடற்தொழிலாளர்களின் எல்லை தாண்டிய மீன்பிடி யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக இழக்கப்பட்டுள்ளதாகவும் அண்மைய நாட்களாக நாகப்பட்டினம், காரைக்கால் கடற்தொழிலாளர்களின் இழுவை படகுகள் கரையை அண்மித்து மீன்பிடியில் ஈடுபட்டு வருவதாகவும் இதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள்.
கடலில் இந்திய கடற்தொழிலாளர்களது அத்துமீறல் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதனை அரசாங்கமாக நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். தவறின் நாங்கள் கடலில் இறங்கி போராட வேண்டி ஏற்படும். ஆனாலும் அடையாளமாக எதிர்வரும் வெள்ளிக்கிழமை யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து நீரியல் வள திணைக்களத்தின் முன்னிருந்து போராட்டம் ஒன்றை ஆரம்பித்து மாவட்ட செயலகம் வரை செல்ல உள்ளோம். மாவட்ட செயலகத்தை முடுக்கி எமது போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சி மேற்கு பிரிவு நீர்ப்பாசன திணைக்கள பிரிவுக்குட்பட்ட அக்ராயன் குளத்தின் அணைக்கட்டில் ஏற்பட்ட சரிவினை விவசாயிகள் சேர்ந்து மண்மூடி கொண்டு அணைக்கட்டை பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
தொழில்நுட்ப உத்தியோகத்தரின் மேற்பார்வையில் 8 கமக்காரர் அமைப்பைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் சேர்ந்து அணைக்கட்டை பாதுகாக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
அனர்த்தம் காரணமாக சேதமடைந்த A35 Paranthan Mullaitivu வீதியின் 11வது கிலோமீட்டரில் உள்ள பால புனரமைப்பு பணியில் ஈடுபடுவதற்காக இந்திய ராணுவ பொறியியல் அணியைச் சேர்ந்த 37 இந்திய ராணுவத்தினர் வருகை தந்துள்ளனர்.
இன்றைய தினம் கிளிநொச்சிக்கு வருகை தந்து புனரமைப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுடன் இலங்கை ராணுவத்தினர் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை உத்தியோகத்தர்களும் இணைந்து பால புனரமைப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம். இலங்கையில் வந்துட்டு பரந்தன் முல்லைத்தீவு ரோடுல வந்துட்டு 11வது கிலோமீட்டரில் ஒரு பாலம் உடஞ்சிருக்குன்ட்டு அந்த பாலத்தை கட்டி கொடுக்கறதுக்காக இந்தியன் ஆர்மியிலேருந்து இன்ஜினியர்ஸ் ஆனால் எங்களை வந்துட்டு அனுப்பிச்சிருக்காங்க. நாங்கள் ஸ்ட்ரைக் ஒன் சாப்பர்ஸ்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் பெய்லி பிரிட்ஜ் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு போட்டு கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு இந்த வழி வந்துட்டு முக்கியமான வழி. அதனால் ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டியில் இந்த பாலத்தை எங்களுக்கு கட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க. எங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த பாலத்தை நாங்கள் கட்டி கொடுத்து இலங்கை மக்களுக்கு உதவி பண்ணுவோம்.
இந்த பாலம் வந்து மிக முக்கியமான ஒரு பாலம். கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களை இணைக்கக்கூடிய ஒரு மிக பிரதானமான பாதை A35 பாதை. கடந்த டிட்வா புயலின் காரணமாக இந்த பாலம் வந்து முழுமையாக சேதமடைந்த நிலையில காணப்பட்டு கொண்டிருக்கு. அதாவது முல்லைத்தீவு கிளிநொச்சி மக்கள் தங்களுடைய போக்குவரத்து மேற்கொள்வதற்கு பாரிய சிக்கல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்ற நிலைமையில எங்களுடைய இந்த நாட்டுக்கு உதவி செய்கிற முகமாக இந்தியாவினுடைய இராணுவம் வந்து இன்றைய தினம் இந்த பாலத்தை கட்டுற பணியில வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. குறிப்பா இந்த பாலத்தை வந்து இலங்கை இராணுவமும் இந்திய இராணுவமும் இணைந்து ஒரு சகோதரத்தோடு இந்த பாலம் வந்து புனரமைக்கப்பட்டு வருகிறது. இன்னும் 2 தினங்களுக்கு இந்த பாலம் வந்து முழுமையாக நிறைவு பெற்றும். அதை தொடர்ந்து கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்ட மக்கள் இந்த பாதையினை வந்து பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும். ஸோ நாங்கள் எங்களுடைய அந்த மக்களை கிளிநொச்சி முல்லைத்தீவு மக்களாகிய நாங்கள் இலங்கை இராணுவத்துக்கும் இந்திய இராணுவத்துக்கும் எங்களுடைய மிக மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் அடுத்த துணைவேந்தர் நியமனத்துக்காக 3 பேரை தெரிவு செய்வதற்காக நாளை நடைபெறவுள்ள யாழ் பல்கலைக்கழக பேரவையின் விசேட கூட்டத்தின் போது தகுதி திறமையின் அடிப்படையில் உறுப்பினர்கள் இதய சுத்தியுடன் நேர்மையாக புள்ளிகளை வழங்க வேண்டும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு கேட்டுக் கொண்டுள்ளது.
பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் துணைவேந்தர் தெரிவு முறை பற்றிய சுற்றறிக்கை பற்றி ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட வெளிவாரி உறுப்பினர்களுக்கு விளக்கம் அளிக்கும் கூட்டம் ஒன்று இன்று திங்கட்கிழமை காலை 11 மணியளவில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனவிரத்ன தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆணைக்குழுவினால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு நியமிக்கப்பட்ட பேரவை, அதாவது வெளிவாரி உறுப்பினர்கள் பலர் உட்பட பல்கலைக்கழக மானியங்கள் குழுவின் செயலாளர் மற்றும் ஆணைக்குழு உறுப்பினர்கள் சிலரும் கலந்து கொண்டனர். புள்ளியிடலில் அழுத்தங்களை பிரயோகிக்கும் வகையிலேயே இந்த கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கலாம் என்று யாழ் பல்கலைக்கழக சமூகத்தை சேர்ந்த பலரும் சந்தேகம் வெளியிட்டிருந்த நிலையில், வழமை போல துணைவேந்தர் தெரிவினை எதிர்நோக்கும் ஏனைய பல்கலைக்கழகங்கள் பேரவையின் வெளிவாரி உறுப்பினர்களுடன் நடாத்தப்பட்ட சந்திப்பு போன்றதே இந்த சந்திப்பு என்று ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவித்தன. வேறு சில பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் தெரிவில் ஏற்பட்டமை போன்று சில சிக்கல் நிலைமைகள் தவிர்க்கப்படுவதற்காகவே பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு பேரவை உறுப்பினர்களை சந்தித்து அவர்களுக்கு இவ்விடயம் தொடர்பாக சுற்றறிக்கையில் கூறப்பட்ட விடயங்கள் பற்றிய தெளிவூட்டல்களை வழங்கியது எனவும், வேறு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர் தெரிவுக்கு முன்னராக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் இத்தகைய சந்திப்புகள் நடத்தப்பட்டவையையும் அவ்வட்டாரங்கள் சுட்டிக்காட்டின. இன்றைய சந்திப்பின் போது துணைவேந்தர் தெரிவு தொடர்பாக சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ள விடயங்கள் பற்றிய தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டதுடன் தெரிவு செயன்முறையின் போது உண்மை தன்மையையும் நேர்மை தன்மையையும் பிரதிபலிக்குமாறு சுற்றறிக்கையில் கொடுக்கப்பட்ட வழிப்படுத்தல்களை கவனத்தில் கொண்டு புள்ளியிடல் மற்றும் மற்ற செயன்முறைகளை செய்யுமாறும் பேரவை உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை இத்தெரிவின் போது பின்பற்றப்பட வேண்டிய சில நடைமுறைகள் குறித்து பேரவை உறுப்பினர்களும் தமது சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்திக் கொண்டனர். உள்வாரி பேரவை உறுப்பினர் ஒருவரால் சர்ச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ள பீடாதிபதி நியமனம் குறித்தும் அப்பீடாதிபதியின் மதிப்பீட்டு உரிமை தொடர்பிலும் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பல்கலைக்கழகத்தின் உள்வீட்டு பிரச்சனையை அந்த பல்கலைக்கழகமே பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கூட்டத்தின் போது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு காட்டிய வெளிப்படைத்தன்மையான அணுகுமுறையையும் உரிய செயன்முறைகளில் காட்டிய அக்கறையையும் பேரவை உறுப்பினர்கள் பலர் சிலாகித்து கூறினர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவை முன்னிட்டு பேரவை விசேட கூட்டத்துக்காக 9/12/2025 அன்று நாள் குறிக்கப்பட்டுள்ளது. சுற்றறிக்கை ஏற்பாடுகளுக்கு அமைவாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட உத்தியோகபூர்வ அவதானியாக மூத்த கல்விமான்களில் ஒருவரும் பல்கலைக்கழகம் ஒன்றின் முன்னாள் துணைவேந்தராகிய ஒருவர் நியமிக்கப்பட்டு அவரது பிரசன்னத்தில் நாளைய விசேட பேரவை கூட்டம் நடைபெறவுள்ளது. துணைவேந்தர் பதவிக்காக விண்ணப்பித்த 7 பேரில் மூவரது பெயர்கள் அவர்கள் பெற்ற புள்ளியின் திறமை ஒழுங்கு வரிசையில் சிபாரிசு செய்யப்பட்டு விரைவாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்படும். இதனை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு பல்கலைக்கழக சட்டங்களில் குறிக்கப்பட்ட ஏற்பாடுகளின் அடிப்படையில் தனக்குரிய அதிகாரங்களை பயன்படுத்தி ஆணைக்குழுவின் சிபாரிசுடன் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கும். பல்கலைக்கழகங்கள் சட்டத்தின்படி ஜனாதிபதிக்குள்ள அதிகாரத்தின்படி புதிய துணைவேந்தரை ஜனாதிபதி நியமிப்பார்.
தமிழக தொப்புள் கொடி உறவுகள் வடக்கில் பேரிடரால் பாதிக்கப்பட்டோருக்கு அனர்த்த நிவாரண உதவிப் பொருட்களை நேரடியாக எடுத்து வருவதற்கான அனுமதியை வழங்க அரசாங்கம் முன்வர வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்த பேரிடரில் பாதித்த மக்களுக்கு தொப்புள் கொடி உறவுகள் பல நேரடியாக இங்கு வந்து உதவ தயார் நிலையில் உள்ளனர் என்று எமக்கு தகவல்கள் கிட்டுகின்றன. இருந்த போதும் அதற்கான ஏற்பாடுகளில் பெரும் நெருக்கடி காணப்படுகின்றது. எனவே இந்த பொருட்களை நேரடியாக யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் பகுதிகளுக்கு கடல் வழியாகவும் பலாலி விமான நிலையத்துக்கு வான் வழியாகவும் எடுத்து வந்து பாதிப்புற்றோருக்கு அவர்களை நேரடியாக விநியோகிப்பதற்கான அனுமதியையும் வழங்க அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். பேரிடர் குழுவில் அங்கம் வகிக்கும் உறுப்பினர்கள் அரசாங்கத்துக்கு இதற்கான பரிந்துரையை வழங்கி இந்திய ட்ரோலர் படகுகளில் பொருட்களை ஏற்றி வர அனுமதி வழங்கினால் பல உதவிகளை வழங்க விருப்பம் கொண்டுள்ள எமது தமிழக உறவுகள் அதனை உடனடியாக செய்வார்கள். மன்னாரில் சோதனை நடவடிக்கைகள், சுங்க நடவடிக்கைகளில் இடையூறு இருப்பதாக கருதினால் காங்கேசன்துறை துறைமுகத்தில் அனைத்து வசதிகளும் ஏற்கனவே இருப்பதனால் அனுமதியை வழங்குவதில் எந்த தடையும் இருக்க முடியாது என கருதுகின்றோம். ஏனெனில் அன்பளிப்பாக வழங்க முன்வருவோர் அந்த நிவாரணப் பொருட்களின் விலையை விட போக்குவரத்து செலவே அதிகமாக ஏற்படும் என சுட்டிக்காட்டுகின்றனர். இதனை கருத்தில் கொண்டும் காங்கேசன்துறை துறைமுகத்தின் வசதி கருதியும் ட்ரோலார் படகுகளிலும் விசேட விமானங்களிலும் பொருட்களை எடுத்து வந்து விநியோகிக்க அனுமதியை அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்கினால் தமிழக உறவுகளுடன் தொடர்பு கொண்டு இன்னும் அதிக உதவிகளை எம்மால் பெற்றுத்தர முடியும் என தெரிவித்துள்ளார்.
மிதிவண்டி திருட்டு தொடர்பாக கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து காவலில் இருந்தபோது உயிரிழந்த 23 வயது சிவனேசராசா ரினோசனின் மரணம் குறித்து சுயாதீன விசாரணை நடத்த வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மட்டக்களப்பின் சின்ன உப்போடையைச் சேர்ந்த ரினோஷன் டிசம்பர் 2ஆம் தேதி மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். எம்பியின் கூற்றுப்படி அவரது குடும்பத்தினர் கடைசியாக டிசம்பர் 2ஆம் தேதி மாலை இளைஞனை காவல் நிலையத்தில் பார்த்தனர். அங்கு அவர் காயமின்றி காணப்பட்டார். இருப்பினும் மறுநாள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது அவர் தாக்கப்பட்டதற்கான அறிகுறிகள் தென்பட்டதாக கூறுகின்றனர். சமூக ஊடக பதிவில் ரினோஷன் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பிறகு டிசம்பர் 5ஆம் தேதி சிறையில் இருந்து மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு பின்னர் இறந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கூறுகின்றார். காவல்துறையினர் செயற்கை போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பான நோய் காரணமாக மரணம் ஏற்பட்டதாக கூறுகின்றனர். அதே நேரத்தில் குடும்பத்தினர் காவல்துறையினரின் மிருகத்தனத்தை கூறுகின்றனர். மட்டக்களப்பில் இதுபோன்ற சம்பவம் இது முதல் முறையல்ல என்றும் சாணக்கியன் கூறினார். மட்டக்களப்பு காவல்துறையை சாராத சுயாதீன விசாரணையை வலியுறுத்தினார். யாராவது கைது செய்யப்பட்டால் அவர்களின் வாழ்க்கை, பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்திற்கு அரசு பொறுப்பு. எந்த குற்றச்சாட்டும், குறிப்பாக சைக்கிள் திருட்டு போன்ற சிறிய குற்றச்சாட்டு காவலில் உள்ள மரணத்தை நியாயப்படுத்தாது என்றும் தெரிவித்தார். பிரேத பரிசோதனை அறிக்கையை உடனடியாக வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.